Very good morning to all. So நம்ம இருந்ததுன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் எஸ்ஆர்பி. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் நம்ம ப்ரீவியஸ் கொஷின், டிபார்ட்மெண்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இது ஐம்பத்தி ஒன்றாவது கொஷின்லேருந்து பார்க்கலாம். ஸோ பேலன்ஸ் கொஷின் ஒரு முப்பது கொஷின்ஸ் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ பார்க்க முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி எஸ்ஆர்பி மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கான ஃபுல் வேவில் STUDY MATERIAL அப்படின்றது நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ STUDY MATERIAL பொறுத்தளவுக்கு புக்ஸ் காப்பியாக தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ புக்ஸ் வித் டெஸ்ட் பேட்சோட வந்து ஒரு காஸ்ட் அப்படின்றது இருக்குது. எனக்கு புக்ஸ் மட்டும் போதும் அப்படின்னா அது ஒரு காஸ்ட்டில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் வேணுன்றவங்க நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளார போகலாம். பின்வரும் எந்த அலுவலருக்கு பதிவாளரின் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படவில்லை? ஸோ இதில் வந்து ஆப்ஷன் வந்து நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மண்டல இணைப்பதிவாளர், சரக துணைப்பதிவாளர், கூட்டுறவு சார் பதிவாளர், இளநிலை உதவியாளர். பின்வரும் எந்த அலுவலருக்கு பதிவாளருடைய அதிகாரம் வழங்கப்படலைன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட். இளநிலை உதவியாளருக்கு பதிவாளனுடைய அதிகாரம் எதுவுமே வந்து வழங்கப்படுவதில்லை. அடுத்தது, பின்வரும் எப்பிரிவின் கீழ் துணை விதிகளை திருத்துமாறு பதிவாளர் ஆணையிடுகிறார்? செக்ஷன் பதினொன்று, பிரிவு பதினொன்று வந்து துணை விதிகளை திருத்துமாறு பதிவாளர் வந்து ஆணையிடுகிறார். பிரிவு எண்பத்தி ஏழின் கீழான தண்ட தீர்வை விசாரணை எத்தனை மாதங்களில் முடி முடிக்கப்பட வேண்டும்? மூன்று மாதங்கள். பிரிவு எண்பத்தி ஏழின் கீழான தண்ட தீர்வை விசாரணை எத்தனை மாதங்களில் முடிக்கப்படுதல் வேண்டும்னா மூன்று மாத காலத்துக்குள்ளார. கூட்டுறவு சங்கத்தில் ஒரு உறுப்பினர் டேஸ் வாக்குகளை பெற்றிருப்பார். ஒரு வாக்கு. ஸோ ஒரு நபர் ஒரு வாக்கு முறை தான் கூட்டுறவு சங்கத்தில் வந்து இருக்குது. ஸோ ஒரு உறுப்பினர் ஒரு வாக்கு நடைமுறைகளை வந்து பெற்றிருப்பார். ஒரு கூட்டுறவு சங்கத்தின் பொதுப்பேரவை கூட்டம் கூட்டப்படுவது ஆண்டிற்கு ஒரு முறை. ஒரு கூட்டுறவு சங்கத்தினுடைய பொதுப்பேரவை கூட்டம் கூட்டப்படுவது ஆண்டிற்கு ஒரு முறை. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகக் குழுவின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். ஒரு கூட்டுறவு சங்கத்தினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகக் குழுவினுடைய பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். முதலாவது கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. முதலாவது கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. பொதுநலன் கருதி இயங்காணை வழங்க பதிவாளருக்கு அதிகாரம் அளிக்கும் பிரிவு நூற்றி எண்பத்தி ஒன்று. பொதுநலன் கருதி இயங்காணை வழங்க பதிவாளருக்கு அதிகாரம் அளிக்கும் பிரிவு வந்து நூற்றி எண்பத்தி ஒன்று. கீழ்கண்டவற்றுள் எது ஒன்று நிதி மேலாண்மையில் சேராதது? நிதியுதவி செய்தல் வந்து நிதி மேலாண்மையில் வந்து சேராதது. நிதி மேலாண்மை எடுக்கும் முடிவுகளில் இது சேராது. உற்பத்தி பற்றிய முடிவு, ப்ரொடக்ஷன் டிசிஷன் வந்து நிதி மேலாண்மை எடுக்கும் முடிவுகளில் சேராது. நியாய விலை கடைகளில் தற்போது பில் போட பயன்படும் கருவி point of selling, P O C P O S machine தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க சேல்ஸ் இதில் வந்து. ஸோ ரேஷன் ஷாப்பில் வந்து சேல்ஸ்மேன்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா பிஓஎஸ் மெஷின், விற்பனை முனைய கருவி. தமிழில் வந்து விற்பனை முனைய கருவி, பாயிண்ட் ஆஃப் செல்லிங் மிஷின். ஒரு சங்கத்தை ஆய்வு செய்ய குறிப்பிட்ட பிரிவு, ஒரு சங்கத்தை ஆய்வு செய்ய குறிப்பிடப்பட்ட பிரிவு வந்து எண்பத்தி ரெண்டு. ஆய்வு வந்து எண்பத்தி ரெண்டு. ஒரு ஒரு இதுக்கும் வந்து சட்டப்பிரிவுகள் இருக்குது. நம்ம வந்து தொடர்ந்து ஒரு ஒரு செக்ஷனாக வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு சங்கத்தை வந்து ஆய்வு செய்வதற்கு குறிப்பிட்ட பிரிவு வந்து பார்த்திங்கன்னா பிரிவு எண்பத்தி ரெண்டு.
மோசடி அல்லது தவறான நிர்வாகம் செய்யும் நிர்வாகக்குழு உறுப்பினர் அல்லது குழு தகுதி இழப்பு செய்யும் அதிகார பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி ஆறு. மோசடி அல்லது தவறான நிர்வாகம் செய்யும் நிர்வாகக்குழு உறுப்பினர் அல்லது தகுதி இழப்பு செய்யும் அதிகார பிரிவு முப்பத்தி ஆறு. ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து ரீசெண்டாக நடந்த கொஷின்ஸ். ஸோ நம்ம மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இண்டிவிஜுவலாக இது வந்து நம்ம அந்த பர்சன்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுறோம். ஸோ கொஷின்ஸ் பற்றி என்ன சார் ஷே ஷேர் பண்ணுற மாதிரி கேட்பீங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நான் அவங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ரீசெண்டாக நடந்த டிபார்ட்மெண்டல் கொஷின் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த கொஷின் இது. முன் நிபந்தனை பற்றுகை கண்டிஷன்ஸ் அட்டாச்மெண்ட் கீழ்கண்ட எந்த பிரிவில் வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழு. கண்டிஷன்ஸ் அட்டாச்மெண்ட் வந்து பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழு. தமிழில் வந்து முன் நிபந்தனை பற்றுகை, முன் நிபந்தனை பற்றுகை பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழு. சீராய்வு மனுக்கான பிரிவு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு. சீராய்வுக்கான பிரிவு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு. தண்ட வசூல் நடவடிக்கை, தண்ட வசூல் நடவடிக்கை செக்ஷன் வந்து எண்பத்தி ஏழு, பிரிவு வந்து எண்பத்தி ஏழு தண்ட வசூல். நிர்வாகக்குழு கலைத்தலுக்கான பிரிவு வந்து எண்பத்தி எட்டு. நிர்வாகக்குழு கலைத்தலுக்கான பிரிவு வந்து எண்பத்தி எட்டு. தணிக்கைக்கான பிரிவு பிரிவு எண்பதுங்கிறது தணிக்கை. ஸோ எண்பது வந்து தணிக்கை. வரிசைப்படுத்தி கூட நீங்கள் எழுதிக்கலாம் ஒரு ஒரு செக்ஷனையும். டிஎன்எஸ்சி பேங்க் என குறிப்பிடப்படுவது தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி. தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி. பின்வரும் எது ஒன்று கூட்டுறவுகளில் உறுப்பினராக இயலாது? பிரிவினையாகாத இந்து கூட்டு குடும்பம். பிரிவினையாகாத இந்து கூட்டு குடும்பம் கூட்டுறவுகளில் உறுப்பினராக இயலாது. பின்வரும் எது ஒன்று ஒரு கூட்டுறவு உறுப்பினரின் தகுதியின்மை அல்ல? பதிவு செய்யப்பட்ட வேறு ஒரு சங்கம், அதர் ரிஜிஸ்டர்ட் சொசைட்டி வந்து கூட்டுறவு உறுப்பினருடைய தகுதியின்மையை வந்து குறிக்கிறது. கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதியானது ஒரு சங்கத்தின் லாபத்தில் டேஸ் சதவீதமாகும், மூன்று சதவீதம். கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதிங்கிறது ஒரு சங்கத்தினுடைய லாபத்தில் மூன்று சதவீதம். கூட்டுறவு கல்வி நிதியானது ஒரு சங்கத்தின் லாபத்தில் இரண்டு சதவீதம் ஆகும். கூட்டுறவு கல்விங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு சதவீதம் லாபத்தில். கூட்டுறவு சங்கங்கள் பொருந்தாத சட்டம். கூட்டுறவு சங்கங்கள் பொருந்தாத சட்டம் நிர்வாக மேலாண்மை விதிகள். நிர்வாக மேலாண்மை விதிகள்ன்றது கூட்டுறவு சங்கத்தில் பொருந்தாத சட்டம். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை துவக்குவதற்கு கீழ்கண்ட வங்கியில் ஒப்புதல் பெற வேண்டும். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை துவங்குவதற்கு கீழ்கண்ட வங்கியில் வந்து ஒப்புதல் பெறணும். எந்த வங்கின்னு பார்த்தீங்கன்னா தேசிய விவசாய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியில் பர்மிஷன் வாங்கணும். ஸோ இந்த தேசிய விவசாய ஊரக வளர்ச்சி வங்கி இதில் தான் வந்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை துவங்குறதுக்கு வங்கியில் வந்து ஒப்புதல் பெற வேண்டும். நிகர லாபங்கள் மிகுதியை பிரிவினை செய்வது அங்கீகரிப்பது பொதுப்பேரவை. நிகர லாபங்களின் மிகுதியை பிரிவினை செய்வது அங்கீகரிப்பது பொதுப்பேரவை.
கூட்டுறவு சங்கத்தின் பங்கு ஈவு என்பது கூட்டுறவு சங்கத்தினுடைய பங்கு ஈவுங்கிறது உறுப்பினர்களுக்கு வழங்குவது. கூட்டுறவு சங்கத்தின் பங்கு ஈவுங்கிறது உறுப்பினர்களுக்கு வழங்குவது. நிதி ஆண்டு என்பது ஒரு ஆண்டில் ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை. நிதி ஆண்டுங்கிறது financial year financial year April one to March thirty first. கூட்டுறவு சட்டம் முதல் முதலாக இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாகவே இருக்கும். முதல் முதல்ல இந்தியாவில் எப்போ கூட்டுறவு ச சட்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, கூட்டுறவு சட்டம் முதல் முதலாக இயற்றப்பட்ட ஆண்டு, அதனுடைய இது வந்து ஒரு ஒரு ரெண்டு கொஷின்ஸாக கூட வந்து கேட்கலாம். அதை வந்து நல்லா புரிஞ்சுட்டு ஆன்சர் பண்ணிங்கன்னா ரெண்டு கொஷினும் சரியான விடை வந்து கொடுக்க முடியும். ஸோ அதனால் கொஷின்ஸை நல்லா மீனிங்ஃபுல்லாக புரிஞ்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து கொடுத்துருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சு. டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட டிபார்ட்மெண்டல் டெஸ்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எண்பது கேள்விகள் வந்து இந்த தேர்வில் கேட்டிருக்காங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் கொஷின் இது. தொடர்ந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.